வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாம்பன் பாலத்தில் இப்போதைக்கு என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபுல் வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப லென்த்தான இருக்காது, நீங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து நடுப்பாலத்தில் இருந்து லெஃப்ட் சைடில் வந்து ஃபுல்லாக அந்த தூண்கள் ஃபுல்லாக அமைச்சு முடித்து மேலே வந்து ஒரு சரி பாக்ஸுன்னு தூக்கி வச்சிட்டாங்க. அது எதுக்குன்னா அந்த ஃபுல் ரோப்பும் அதெல்லாம் இருக்கும். அதாவது நடுப்பாலத்தை மேலே தூக்கக்கூடிய ஃபுல்லாக எக்யூப்மெண்ட் ஃபுல்லாக அதெல்லாம் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நடுப்பாலத்தில் வந்து பில்லர்ஸ் அமைக்கிறாங்க. இது வந்து தற்காலிகமாக தான் இந்த பில்லர்ஸ் அமைப்பாங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு மேலே வந்து இரும்பு கிரேடர்களை தூக்கி வைக்கிறாங்க. இந்த எதுக்கு இந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நடுப்பாலத்தை வந்து, அதாவது தூக்கு பாலத்தை வந்து இந்த நடுப்பகுதிக்கு கொண்டு வந்து வைக்கணும். அப்போ வந்து தனியாக வைக்க முடியாது. அதில் வந்து ஸ்டேஜ் மாதிரி போட்டு அதுக்கடுத்து அந்த மூவ் பண்ணி கொண்டு வருவாங்க. அதுக்காண்டி தான் இப்போ வந்து அவங்க வேகமாக வந்து அந்த வேலைகள் வந்து தீவிரமாக பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், இந்த பக்கம் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ அந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் வேலையை முடிச்சிட்டாங்க. வேலையை முடிச்சுட்டு அது தூக்கி வச்ச பெரிய கிரேன்களை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ அங்கிட்டு ஒரு சின்ன கிரேன் மட்டும் தான் இருக்குது. இதில் வந்து அந்த தூண்களை தூக்கி வச்ச பெரிய கிரேனை மொத்தமாக ரிமூவ் பண்ணிட்டாங்க. என்னதுக்கு ரிமூவ் பண்ணாங்கன்னா வந்து இப்போ இந்த நடு தூக்கு பாலத்தை வந்து அது வழியாக தான் கிராஸ் பண்ணி கொண்டு வர முடியும். அதுக்காண்டி அந்த பாருங்க, இந்த ரிமூவ் பண்ணி இந்த பாதி மட்டும் கீழ்ப்பாகம் மட்டும் இருக்குது பாருங்க. அது ஃபுல்லாக க தனித்தனி தனியாக கலட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது கலாட்டி எடுத்த பின்னாடி தான் அந்த கீழே வச்சுக்க அந்த கிரேடரும் தூக்கிடுவாங்க. தூக்குன பின்னாடி தான் நடுப்பாலத்தை வந்து அது வழியாக நேராக வந்து நடு சென்டருக்கு கொண்டு வர முடியும். அதனால தான் வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து இப்போ ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ முக்கால்வாசி நெருக்கி கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து இந்த வேலைகளை வந்து முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம், அதாவது இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல இந்த ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் அஃபிஷியலாக என்னன்னு தெரியல. அப்படி எதுவும் வந்துச்சுன்னா நான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அந்த கிரேன் மூலியமாக பாருங்கள், தூக்கி அந்த இரும்பு கிரேடர்களை வந்து தூக்கி எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்கள். இது நீர் அதிகமாக ஓடுற பகுதியை நீங்கள் பார்த்தாலே தெரியும். அங்கே பாருங்கள், அந்த கிரேன் நிற்கிற இடத்துல வந்து எவ்வளோ நீர்வாடு, அதாவது நீர் ஓடுதுன்னு பாருங்கள். இந்த கிரேன்கள் ஃபுல்லாக நாலு பக்கமும் ஹைட்ராலிக் ப்ரெஷரால் கீழே வந்து ஊண்டியிருப்பாங்க. அதனால் வந்து இது வலிஞ்சு போகாது, ஒரே இடத்துல நிற்கும். அதனால தான் வந்து இவ்வளோ நீர்வாட்டிலையும் அது வந்து அசையாமல் ஒரே இடத்துல நிற்கிது. இது நகட்டு வர இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா அந்த தண்டவாளத்தை அமைக்கும் பணி இப்போ அதுவும் தீவிரமாக நடைபெற்றிருக்கு. நடுப்பெல்லாம் ஒரு பக்கம் மூவ் ஆகி மூவ் ஆகி போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அந்த தண்டவாளத்தை வந்து தூக்கி தூக்கி வச்சிட்ருக்காங்க அந்த கிரேடர்ஸ் ஃபுல்லாக. அந்த ஒர்க்கும் கொஞ்சம் ஹெவியாக தான் ஓடிட்டே இருக்குது. நம்ம சேனலில் வந்து நியூ பாம்பன் பிரிட்ஜ் அப்டேட்டு, தூண்டி வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணுறோம். மறந்தாமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம Pamban Bala சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.